உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் அதற்கு உங்களது மனதில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். காயங்களோடு சிரிப்பது எளிதல்ல. அப்படி சிரிக்கத் தொடங்கிவிட்டால் எந்த காயமும் பெரிதல்ல. உங்களை நீங்களே நேசியுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடன் இருப்பவர் நீங்கள் மட்டுமே. ஞானம் இருக்கும் இடத்தில் ஆணவம் இருக்காது. ஆணவம் இருக்கும் இடத்தில் ஞானம் இருக்காது. வெளிச்சமும் இருளும் ஒரே இடத்தில் ஒருபோதும் இருக்கவே இருக்காது. பேசி தீருங்கள். பேசியே வளர்க்காதீர்கள். நடப்பதை பாருங்கள், நடந்ததை கிளறாதீர்கள். உரியவர்களிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். உறுதி காட்டுங்கள், பிடிவாதம் பிடிக்காதீர்கள். விவரங்கள் சொல்லுங்கள், வீண் வார்த்தை சொல்லாதீர்கள். தீர்வை விரும்புங்கள், தர்க்கம் செய்யாதீர்கள். அன்பு இதயத்தில் இருக்கட்டும், அறிவு செயலில் இருக்கட்டும், ஆணவம் காலுக்கடியில் இருக்கட்டும், நம்பிக்கை மொத்த உருவமாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.